Hi friends, welcome to kurinji.com. இப்போ இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு நல்லா டேஸ்டியாக வாயில் வச்சோடனே வலிக்கிட்டு போகிற மாதிரி சூப்பரான சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வரக்கூடிய கிழங்குல பார்த்திங்கன்னா இனிப்பு டேஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லதுங்க. எப்பயுமே சீசனில் கிடைக்கக்கூடிய காய்கறிகளோ பழங்களோ நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. இப்போ இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். சர்க்கரைவள்ளி கிழங்கு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன் இந்த கிழங்கை தோல் உரித்து எடுத்துக்குங்க. இது நீங்கள் கிலோ கணக்கில் செய்தால் கூட சட்டுன்னு நொடியில் காலியாகிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் விட்டு கூட இந்த ஸ்வீட்டை செய்து கொடுக்கலாம். இப்போ தோல் உரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து தேவைக்கேற்ப கொஞ்சம் தண்ணி விட்டே கூட நீங்கள் நல்லா அந்த விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா வழவழன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த கிழங்குல பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அந்த இனிப்பு டேஸ்ட்டே இல்லைங்க. இப்போ நான் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரைவள்ளி கிழங்குல நிறைய ரெசிபி பண்ணி கொடுக்கலாங்க. அதுவும் இந்த ஸ்வீட் ரெசிபி பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நம்ம வேறு எந்த மாவும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் சர்க்கரை வள்ளி கிழங்கு, வெல்லம், நெய் அல்லது எண்ணெய், இது 3 பொருள் இருந்தாலே போதும், இதை செய்து கொடுத்துடலாம். இப்போ இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அளவுகள் எதுவுமே கிடையாதுங்க, நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தான். அதே மாதிரி நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பால் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அதே மாதிரி இதில் வந்து நம்ம தண்ணி அளவு, வெல்ல அளவு இதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ நம்ம அந்த தண்ணி விட்டோம் இல்லைங்களா, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். அடுப்பில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம எந்த கடாயில் வந்து கலந்து எடுக்க போகிறோமோ அந்த கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சர்க்கரைவள்ளி கிழங்கு விழுதை சேர்த்துட்டு இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துக்குங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்ச பின்ன இதில் நம்ம விட்டுக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம கடாயை அடுப்பில் வைக்கல. இப்போ இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுடுங்க. இது வந்து சீக்கிரம் கலந்து வரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற விஸ்க் இருக்குது இல்லைங்களா, விஸ்க் வச்சு கலக்கும்போது சட்டுன்னு கலந்து வந்துடும். இது கட்டி தட்டாதுங்க, ஏன்னா நம்ம ஒன்றும் அடுப்பில் வச்சு கிளறலை. நல்லா இதை கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பில் ஏற்றி வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நான் கலக்க போகிறேன்.
இது வந்து சட்டுன்னு அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதெல்லாம் நல்லா கலந்து வந்துடும் பாருங்கள். அதேமாதிரி நீங்கள் வெல்லம் வந்து நல்ல ஒரு டார்க்கான வெல்லம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் எந்த ஒரு கலரும் சேர்க்காமலே ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு கலர் கிடச்சிரும். இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாங்க. உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரையோட அளவை நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். அதே மாதிரி இந்த வெல்லமும் பார்த்திங்கன்னா உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் ஏற்றி இதை ரொம்ப லோ ஃப்ளேம்லாம் வச்சு கலக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிட்டே இருந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆகிட்டு நமக்கு ஒரு அல்வா பதம் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்துட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் உங்களுக்கு எது வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் முந்திரி சேர்த்துருக்கேங்க. இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், இது தேவையில்லைன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 10 முந்திரி எடுத்து உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டு நல்லா அது கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நெய் தான் எடுத்திருந்தேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் நல்லா வெந்து வர வர நமக்கு நல்ல ஒரு கலரும் வர ஆரம்பிச்சிடும். இதே நீங்கள் நல்ல டார்க்கான நாட்டு சர்க்கரையெல்லாம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு கலர் வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து இப்போ நல்லா கெட்டிப்பட்டு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இறக்கியிருக்கேன். சுட சுட நம்மளோட சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அல்வான்னு கூட சொல்லலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே வாயில் வச்ச உடனே வலிக்கிட்டு போயிடும்.